Chennai Speed News.
Periyar Dravida Munnetra Kazhagam கொடி அறிமுகம். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்ற பெயரில் கடந்த 7 வருடங்களாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் பயணித்து வந்த நிலையில் தற்பொழுது பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரில் புதிய கட்சியை துவக்கி அதன் கொடியினை செய்துள்ளனர். கொடி அறிமுகத்திற்கு பிறகு பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் பூவை ஆ. பிரபுதாச பண்டிதர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஜனநாயகத்தை, சமூக நீதியை, சுயமரியாதையை காத்திட சனாதனத்தையும் அதை போதிக்கும் மூட நம்பிக்கையையும் எதிர்த்து மனித சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு அயராது பாடுபடும் அறிவார்ந்து செயல்படும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்காக நாங்கள் எங்கள் கட்சியின் பெயரை பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் என பெயர் மாற்றி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு துணை நின்று பெரியார் வகுத்த சுயமரியாதை வழியில் பகுத்தறிவு கொள்கையை ஏற்று பயணிக்க வேண்டும் என்று புதிய கட்சியை துவங்கியுள்ளோம். திராவிடத்தை ஒழிக்க நினைக்கும் அனைவரையும் எதிர்ப்பதுதான் எங்கள் கட்சியின் பிரதான கொள்கை என்று தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பின் போது தலைவர் ரமேஷ் ராஜா, பொருளாளர் மதியழகன், இணை பொதுச் செயலாளர் சிவக்குமார், அமைப்பு செயலாளர் ஹரிதாஸ், அமைப்பாளர் ஸ்டீபன் ஆகியோர் உடனிருந்தனர்.
சொல்லியது. அவரை படிக்க வைப்பதற்கோ, அவர் பாட்டனை படிக்க வைப்பதற்கோ, அவன் பெரியப்பன் சித்தப்பன் மாமன் மைத்துனனை படிக்க வைப்பதற்கோ பெரியாருக்கு என்ன தேவை இருக்கிறது? பெரியார் என்பதே இந்த இடத்தில் சமூக நீதியும் பகுத்தறிவும் அறிவார்ந்த செயலும் தான். மூட நம்பிக்கைக்கு எதிரானது மட்டும்தான். இங்கே மூட நம்பிக்கையை ஏந்தி பிடித்து சங்கிகளுடைய கைக்கூலியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஆதியில் பெரியாரியத்தை உயர்த்தி பேசிய எத்துணை காணொலிகள் இருக்கிறது. ஆனாலும் தற்சமயத்தில் சங்கிகளை மன திருப்தி செய்யப்பட வேண்டும், அவர்களிடத்திலிருந்து கைவிட்டு பெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு கொள்கை மட்டும்தான் அவருக்கு உண்டு. திரு சீமான் அவர்களுக்கு கொள்கையே கிடையாது. அவர் பேசுகிற வார்த்தையை எடுத்து பேசி அவரை பெரிதாக காட்ட தேவையில்லை என்பதே பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூற்று. கள போராட்டத்தில் மிக மிக முதன்மையானது. பெரியாரியத்தை யாரெல்லாம் இழிவுபடுத்தி பேசினார்களோ அவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய அமைதியையும் அறிவையும் இழிவுபடுத்தி பேசுகிறார்கள், திராவிடத்தை ஒழிக்க பார்க்கிறார்கள் என்பதை மக்களிடத்தில் முன்வைத்து எங்களுடைய கள போராட்டங்கள் இருக்கும். முகவரி இல்லாதவன் பெரியாரை வைத்து அவரை இழுத்து பேசி முகவரி தேடுகிறான். இது மட்டும்தான் அவர் பேசுவதற்கான என்னுடைய பதில்.
சார், பெரியார் மண்ணுன்னு சொல்கிறீங்க, பெரியாரே ஒரு மண்ணுன்னு அவர் சொல்கிறாரு.
பெரியாரே ஒரு மண் என்று சொல்லுகிற பொழுது ஆதி என்கின்ற வார்த்தை நாம் சென்றோமேயானால் பலதரப்பட்ட விவாதங்கள் இருக்கும். பெரியார் ஒரு மண் என்றால் ஒன்றுமில்லாதவனாகத்தான் மனிதன் கடைசியில் போகிறான். ஆனால் என் அறிவை உங்களுக்காக விதைக்கிறேன், நீங்கள் உற்று யோசித்து பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக எதுவும் ஒன்றும் இல்லை, கடைசியில் மண்ணாகத்தான் போகும் தான் அறிவார்ந்து சொன்னார் தந்தை பெரியார்.
ஓகே. உங்களுடைய ஆதரவாளர் எவ்வளோ பேர் இருக்கீங்க வருகின்ற தேர்தல்?
மண்டலத்தில் கிட்டத்தட்ட 9 மாவட்டங்களில் நாங்கள் பலுகி பெருகி இருக்கிறோம். கடந்த 7 ஆண்டுகளாக கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்கின்ற பெயரில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய அளப்பிற்கரிய தொண்டுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அவர்களுக்காக கொடிபிடித்திருக்கிறோம். இனி வரும் காலங்களிலும் இந்த வடக்கு மண்டலத்தில் எங்களுடைய பலம் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 50,000க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறோம். இனி வரும் காலங்களில் திராவிடத்தை ஏந்தி பிடித்து நாங்கள் செல்லுகிற மாத்திரத்தில் பலுகி பெருகி பெரியாரியத்தை திராவிடத்தை ஏந்தி பிடிக்கக்கூடிய பிள்ளைகள் என்கின்ற அங்கீகாரத்தை மக்கள் தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், கட்சி சார்பில் ஏதாவது மாநாடு அந்த மாதிரி ஏதாச்சும் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வெகு விரைவில் கண்டிப்பாக எங்களுடைய முதல் மாநாட்டை நிகழ்த்துவோம்.
சார், பெயர் மாற்றம் செய்ததுக்கு பிறகு இப்போது திமுக தலைமையை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆதரவு தெரிவித்ததா எதுவும் சந்திப்பு
அமைப்பு செயலாளர் அவர்களிடத்திலே முறையிட்டிருக்கிறோம். எங்களுடைய பெயரை நாங்கள் மாற்றம் செய்கிறோம் என்று அவர்களுக்கு தகவல் கொடுத்த மாத்திரத்தில் மட்டும்தான் பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை நாங்கள் நிலைப்படுத்துவோம்.
இப்போ
கருத்துரிமையும் எழுத்துரிமையும் தனி மனித உரிமையையும் பேணி பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் படைத்த ஒற்றை கட்சி என்கின்ற அங்கீகாரம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவருக்கும் இல்லை. அப்படி இருக்கிற மாத்திரத்தில் அவர்களுக்கு இணையாக அடுத்த இடத்தில் நான் பார்க்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதன் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் தான். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தனி மனித எழுச்சியை ஒருபொழுதும் தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பில்லை என்றே நாங்கள் கருதுகிறோம்.
சார், 2026 தேர்தல் சார்பாக எப்படி நீங்கள் அதை பார்க்குறீங்க?
களத்தை சந்திக்காது கனவு கண்டு கொண்டு ஒரு ரசிகர் கூட்டத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு கொள்கையோ கோட்பாடுகளோ லட்சியங்களோ துளியளவும் கிடையாது. ஒரு நடிகரை பார்ப்பதற்கு கூடுகிற கூட்டம் அவர்களுக்கு வாக்குகள் கூட கிடையாது என்பது உலகம் அறிந்ததே. ஆனாலும் கூட அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு கனவு கண்டு கொண்டு இந்த தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களை எல்லாம் தற்குறிகள் போல் மாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் என்னவென்றே அறியாத 50 ஆண்டுகள் மக்கள் மீது அக்கறை இல்லை, 50 ஆண்டுகள் மாணவர்கள் மீது அக்கறை இல்லை. சட்டென்று ஒரு கட்சியை துவங்கிய மாத்திரத்தில் முதலமைச்சர் நாற்காலிதான் என்னுடைய இலக்கு என்று சொல்லுகிறவர் எப்படி அடித்தட்டு மக்களில் இருந்து ஒட்டுமொத்த மக்களை எப்படி அவர் பார்ப்பார்? பெரியாரிய சிந்தனையை நாங்கள் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம், ஆனாலும் நாங்கள் கடவுளை கும்பிடுவோம் என்று சொல்லுகிறார். ஒரு கொள்கையில் கூட நிலைத்தன்மையை கடைபிடிக்க முடியாத நபர், மக்கள் மீது 50 ஆண்டுகள் அக்கறை இல்லாத நபர், இந்த 51வது ஆண்டில் ஒரு கட்சி தொடங்கிய மாத்திரத்தில் சங்கிகளுடைய நிலையான கைக்கூலி ஒரு தலைவருக்கு எப்படி அந்த பாதுகாப்பு, உயரிய பாதுகாப்பு அவருக்கு எதற்காக தேவைப்பட்டது? இத்தனை பெரிய கூட்டம் அவரை ரசிப்பதற்காக வரக்கூடிய கூட்டம் தான். ஆனாலும் கூட அவர் எவரையும் எதிர்க்கவில்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலி என்பதை பகிரங்கமாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசி பேசி முகவரி தேடிக் கொள்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள்.
அவர்
வணக்கம். என்னுடைய பெயர் பூவையா பிரபுதாச பண்டிதர், பொதுச் செயலாளர், பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் PDMK. அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் மிக்க நன்றி. ஏனென்றால் உங்களுடைய எழுதுகோளில் இருந்து பிறப்பிக்கிற எழுத்துக்கள் மட்டும்தான் கண்டிப்பாக புரட்சிக்கு உரித்தானதாக இருக்கிறது. ஆகவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே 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 போகலாம். அப்படியே போகலாம், அப்படியே போகலாம், அப்படியே போகலாம்.
ஓகே ஓகே ஓகே, போதும்.